Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஜித் அவர்கள் நடிக்கிறதா இருந்து அவர் கைவிட்டு போன படங்கள்ல அஞ்சு படங்களை பத்தி பார்க்கலாம். முதல்ல லவ் டுடே படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல விஜயும் சுவலட்சுமியும் நடிச்சு ரிலீஸ் ஆன இந்த படத்துல முதல்ல அஜித் அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்தது. இந்த ஸ்டோரியை அஜித் அவர்கள்கிட்ட முத சொன்னப்ப அவர் நடிக்க மறுத்ததனால இந்த படம் விஜய் அவர்களுக்கு கிடைச்சது. அடுத்தது ஜீன்ஸ் படம். பிரசாந்த் அப்புறம் ஐஸ்வர்யா ராய், நாசர் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருந்த இந்த படத்தை சங்கர் அவர்கள் முதல்ல அஜித் வச்சு எடுக்கிறதா இருந்தாரு. அடுத்ததா லிங்குசாமிக்கும் மாதவனுக்கும் பெரிய அளவு ஹிட் கொடுத்த படம் தான் ரன். இந்த படத்துடைய கதையை முதல்ல லிங்குசாமி அவர்கள் அஜித் அவர்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவருக்கு இந்த படத்துல உள்ள ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்ற டவுட் இருந்ததுனால இந்த படம் மாதவன் கைக்கு போனது. அடுத்தது விக்ரம் அவர்கள் நடிச்சு ரிலீஸ் ஆன ஜெமினி படம். காதல் மன்னன், அமர்க்களம் இந்த படங்கள் எல்லாம் சரண் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண அஜித் அவர்கள் மூணாவதா இருமுகம்ன்ற படத்துல புக் ஆயிருந்தாரு. இந்த படத்துக்கான பூஜை வேலைகள் கூட முடிஞ்சது. ஆனா அஜித் அவர்கள் அதுக்கப்புறம் வாக் அவுட் கொடுத்ததுனால இந்த படம் விக்ரம் கைக்கு போனதோட படத்துடைய டைட்டிலுமே ஜெமினின்னு மாற்றப்பட்டது. அடுத்தது ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன கஜினி படம். சூர்யாவுக்கு பெரிய அளவு ஹிட் கொடுத்த இந்த படத்துல முதல்ல அஜித் அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்தது. அஜித் அவர்கள் நடிக்க இருந்தப்ப இந்த படத்துடைய பெயர் மிரட்டல்னு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கான இனிஷியல் போட்டோ ஷூட்லாம் எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் அஜித் அவர்கள் இந்த படத்தை விட்டு விலகுனதுனால சூர்யாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இதுல எந்த படத்தை அஜித் அவர்கள் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.